என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கும் இன்று முக்கியமான நாள். இன்று ரஜினிக்கு பிறந்த நாள். என் உயிர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிறந்த நாள். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் இரும்பிலி, இரும்பிலி, இரும்பிலி. கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் இரும்பிலி வை தெள்ளார் டு வெள்ளிமேடுப்பேட்டை, வெள்ளிமேடுப்பேட்டை கொடியாலம் கிராமத்தில் அருகாமையில் உள்ளது. இந்த இரும்பிலி என்ற கிராமத்தில் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறுகிறது. அனைவரும் அங்கு வருக. ரஜினி முருகன் டீ சூடாவி பார்க்க சப்ளை ஆகும். இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். பாட்டு கச்சேரி, ஐயப்பன் பூஜை எதுவாக இருந்தாலும் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Seven six nine five nine six one five six one இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். திருவண்ணாமலை தீபம் இன்று நாளை ஏற்றப்படுகிறது. ரஜினி இன்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். பாட்டு கச்சேரி வேண்டுமென்றால் என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இன்று கலைதேவி நாடக மன்றத்தின் கலைதேவி நாடக மன்றத்தின் பபுன் விக்கி அண்ணன் அவங்க ஆயா இன்று காலமாகிவிட்டார்கள். ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.